நீங்கள் எவ்வளவு காலமாக விடுதலை போராட்டத்தில் உங்களை ஈடுபடுத்தி இருந்தீர்கள்? சொல்லக்கூடிய விடயங்களை ஒரு அறிமுகமாக சொல்லுங்களேன்.
ஓமையா, நான் சொல்லக்கூடிய விடயம் என்றால், நான் ராதாவான்காப்பு படையணி, தலைவருடைய படையணின்னு சொல்ற ஒரு படையணியில் இருந்த நான் 6 வருட காலத்துக்கு மேல் போராட்டத்தில் இருந்திருக்கிறேன், அதாவது இறுதி வரை.
அப்படி என்றால் நீங்கள் இறுதி 6 வருடங்கள் தான் போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தீர்களா?
ஆமா, நான் அதாவது ராதாவான்காப்பு படையணியிலே தான் 6 வருடங்கள். அதுக்கு முதல் நான் பல கடமையில் வேறு இடங்களில் செஞ்சிருக்கின்றேன்.
முள்ளிவாய்க்கால் மௌனிப்பு என்கின்ற அந்த மே மாதம் 18ஆம் திகதி நடைபெற்ற அந்த நிகழ்வு சம்பந்தமாக அந்த களத்தில் இருந்தவர்களாக போராளிகளாக இப்பொழுது புலம்பெயர்ந்து வாழ்கிற பலர் பலவிதமான கருத்துக்களை தங்களுடைய அனுமானங்கள் அடிப்படையில் சொல்லி வருகிறார்கள். இந்த வேளையில் நீங்கள் தாயகத்தில் ஒரு போராளியாக இருந்து கொண்டு இன்று என்னோடு தொடர்பு கொண்டு இந்த விடயம் சம்பந்தமாக மக்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று முன்வந்ததற்கு என்ன காரணம்?
ஏனென்றால் நான் நிறைய பேட்டிகளை பார்த்திருக்கேன். இப்ப எல்லாருமே ஒரு சம்பந்தமில்லாத குழப்பம். என்ன பிரச்சனை என்றால், நான் முதல்ல இதை தெளிவுபடுத்தணும் மக்களுக்கு என்று நினைத்தது காரணம், இப்ப எம தலைவரை பற்றிய சில கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது, முரண்பாடுகளான கருத்துக்கள் எல்லாரும் பேசுறாரு. என்ன பற்றினா, அவரை என்ன ஒரு உதாரணத்துக்கு கோழை என்று கூட சில சமயம் சில பேசியதை கேட்டேன். நான் நிறைய மீடியாக்களை பார்த்திருக்கிறேன். எல்லாருமே தலைவர் அப்படி போனார், இப்படி போனார், தலைவர் எப்படி குடும்பத்தை விட்டு போயிருப்பார், தனியே போயிருப்பார், அவர் இறந்திருப்பார் என்ற நிறைய கருத்துக்கள் இருக்கின்ற. அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்ப என்ன மாதிரி என்ன விட தகவல் அறிஞ்சவர்களும் இறுதியில நின்றவரும் ஒரு சிலர் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். ஏன் அவர்கள் பேசாம இருக்கிறார் என்று தெரியவில்லை. நாங்கள் இங்கிருந்து கொண்டும் பாதுகாப்பு சூழலிலையும் எங்களுக்கு இந்த இதுகளை கேட்டுத்திருக்கிற நேரம் கொஞ்சம் மனவேதனையா இருந்தது. அப்ப நான் இதை எப்படியாச்சும் மக்களை கொஞ்சம் தெளிவுபடுத்த வேணும்ன்றதுக்காக தான் நான் இந்த முயற்சியை எடுத்தேன். நான்
சரி, ஆனால் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய போராளிகள் பலர் தலைவருடைய தனித்துவ குணாதிசயங்களை வைத்தும் கடைசி நிமிடத்தில் தாம் களத்தில் இருந்தோம் என்றும் அவர் வீர மரணம் அடைந்து விட்டார் என்றும் அவர் தப்பிச் செல்வதற்கு அல்லது அந்த இடத்தில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிற கோழை அல்ல என்றும் காட்டமாக பல விமர்சன கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அந்த இறுதி நிகழ்வுகளை பற்றி என்ன சொல்லுவீர்கள்?
கடைசி வரை அவர் வீரனாக இருந்து வீர மரணம் அடைஞ்சு அவர் ஒரு என்னன்னு சொன்னா, தலைவர் வந்து எப்பயுமே ஒரு அவர் அந்த இலக்கை அடைய, அவர் எப்பயுமே சொல்லுவார், நான் ஒரு இலக்கை அடையும் வரை நானும் உண்மையானவன் அல்ல. அவர் சில விடயங்களை சொல்லியிருக்கார், நானும் உண்மையானவன். அவர் எப்பயுமே அவர் வந்து தன் சுயநலத்தையோ தான் பாதுகாப்பா இருக்கணும் என்று எப்பயும் நினைச்சதில்லை. அவரை பாதுகாக்கிற பொறுப்பும் கடமையும் எமக்குத்தான் உண்டு, போராளிகளான எமக்குத்தான் அது உண்டு. எந்த வகையில் அவரை அதாவது இறை கட்டத்தை விட்டு அவரை அடுத்த கட்ட பணியில் செய்யறதுக்கு அவரை பாதுகாக்கிற பொறுப்பு எமது போராளிகளுக்கு இருந்தது. அதைத்தான் எமது போராளிகள் இறுதியில் அதை மூச்சுங்கையுமா செய்தார்கள்.
அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
வரன்னு சொன்னா இப்ப எமது தலைவர் வந்து அவர் வந்து விரும்பவில்லை. உண்மையில் அவர் எமது இறுதி கட்டத்தை விட்டு அவர் தப்பி செல்ல வேணும் அப்படி என்ற விருப்பம் அவருக்கு இல்லை. அவரை கட்டாயப்படுத்தி தான் எமது தளபதிகளும் போராளிகளும் அவரை கொண்டு போவதற்கான முயற்சியில் ஈடுபட்டோம்.
நீங்கள் அப்படி சொல்கிறீர்கள். அதே வேளையில் இந்த இறுதி கணங்களை பற்றி விமர்சிப்பவர்கள், பார்வையாளர்களாக அனுமானங்களை சொல்பவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தேசிய தலைவர் அவருடைய கடைசி மகன் பாலச்சந்திரனை இப்படி விட்டுவிட்டு போகக்கூடியவரா என்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்களே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் தம்பி?
ஓமையா, அவங்களுக்கு நான் ஒன்று தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எமது தலைவர் எப்பயுமே குடும்பத்தை தனித்து பார்த்தவர்கள். அவருக்கு ஈழ மக்கள் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் அவருடைய குடும்பமாக தான் அவர் கருதினவர். அது ஒரு விஷயத்தை அவங்க விளங்கிக் கொள்ள வேணும். இன்னொரு விஷயம், இப்ப எமது தலைவர் வந்து நாங்கள் வந்து விடுதலை போராட்டத்துல வந்து 17, அதாவது எனக்கு சரியான டைம் சொல்ல முடியாது, பகல் டைம்ல தான் அறிவித்தல் தரப்பட்டது எல்லாருக்கும். அதாவது ஒருங்கிணைக்கப்பட்ட முக்கிய போராளிகளை ஒருங்கிணைக்கப்பட்டு முக்கிய போராளிகள் உள்ளுக்க செல்றதுக்கு அனுமதியும் எடுக்கப்பட்டு, மற்றது வந்து இயலாத அங்கவன போராளிகளை வந்து தலைவர் உள்ள செல்வதற்கு அனுமதித்த நாள் அன்றுதான். அன்றுதான் விடுதலை புலிகள்ல இருந்து சிலர் போக வேண்டிய ஆட்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதுக்கு முதல் போனவர்களே எப்பயுமே விடுதலை போராளிகளாக கருதப்பட மாட்டாது.
சொல்லுங்கள்.
இப்போ அவர்கள் தான் ஐயா இப்ப என்னன்னு சொன்னா இப்படியான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு சொன்னா இப்ப அந்த அறிவித்தலுக்கு முதல்ல நிறைய எல்லாரும் அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கிறவங்க தான் இப்ப முக்கியமான கருத்துக்களை வச்சிருக்காங்க. ஆனா இறுதியில இந்த சூழலுக்கு அவதிப்பட்டு இப்பயும் கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் இருக்காது, எனக்கு தெரியும் உண்மையில கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். அன்றைக்கு 17ஆம் தேதி இரவு தான் எமது தலைவர் அதுவும் கடும் கஷ்டமான சூழல், அதாவது கஷ்டமான சூழல்ல நாத்தப்பட்டு நந்தி கடலை தாண்டிய பிறகு அதுவும் ஒரு டைம் என்னால சொல்ல முடியாது, நிலம் பிரிக்கின்ற டைம். அந்த டைம்ல அப்ப கூட போன அதாவது பொறுப்பாள போராளியாரு பெண் போராளிகளும் குழந்தைகளும் கை குழந்தைகளோடையும் தலைவரோட சென்று ஆகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்கள இப்ப என்ன சொல்றாரு தலைவர், அப்ப குழந்தைகள் கடும் காயப்பட்ட சேதப்பட்ட ஆக்களை கொண்டு போற கொஞ்சம் கஷ்டம் தானே ஐயா. அப்ப அவர் வந்து அவங்கள மீண்டும் மீண்டும் ராணுவ பகுதிக்குள் அனுப்புறாரு. அதாவது மக்களோட மக்களா சேர்ந்து நீங்க கொஞ்சம் உள்ள போங்க அவங்கள அனுப்பி போட்டு எங்க இருக்கிற போராளிகளை தான் 4 குழுக்களா பிரிச்சு அதுல டீமா ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு திசையில போய் ஒரு இடத்துக்கு சென்றடைகிற மாதிரி பிளான்ல தான் அந்த டீம் நகருது. அந்த டைம்ல தான் தம்பி பாலச்சந்திரன் டீம் அவப்பட்டு அது படுகொலை சொல்ல பெய்யப்பட்டு அது உண்மையா இருக்கும். உண்மை அதை தான் உண்மையா உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது.
இதே வேளையில் KP அவர்கள் இந்த இறுதி யுத்தத்தின் 18ஆம் தேதி இலங்கை அரசாங்கம் தேசிய தலைவருடைய புகைப்படம் அல்லது வீடியோக்களை காண்பித்ததன் பின்னர் சர்வதேச ஊடகங்களுக்கு KP அவர்கள், தேசிய தலைவர் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை முதலில் வெளியிட்டிருந்தார். அதற்கு பின்னர் அவர் வீரமரணம் அடைந்து விட்டார், அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்ற முயற்சியில் முன்வந்தார். இது ஏன் நடந்தது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஆம் ஐயா, என்னண்டா கண்டிப்பாக அவருக்கு வந்து அந்த டைம்ல வந்து எப்படியோ தகவல் வந்து டிரெக்டா போயிருக்கும். அவர் தலைவர் அவர் முதல் சொன்னது உண்மை, அது உண்மை கதையை தான் அவர் சொல்லியிருக்கார். பேர்ந்து அவருக்கு என்னென்ன ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக, அதாவது மேல்மட்ட சிக்கல்கள் காரணமாக மற்ற வெளிநாட்டில் இருந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணித்தான் இப்ப அவர் அடுத்த கட்டத்துக்காக திரும்பி அந்த பொய்யை அவர் சொல்லியிருக்கிறார். அதான் உண்மை.
தற்பொழுது உள்ள பரபரப்பான விடயமாக எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கிற விடயம் வருகிற 27ஆம் தேதி துவாரகா அவர்களுடைய வருகை. இது பற்றி நீங்கள் தாயகத்தில் உள்ள ஒருவராக, முன்னாள் போராளியாக, அங்குள்ள மக்களுடைய மன வெளிப்பாடுகள் இந்த விடயம் சம்பந்தமாக, ஏன் உங்களுடைய கருத்து இது சம்பந்தமாக என்னவாக இருக்கும்?
என்னன்னு சொன்னா இங்க வந்து ஏதோ அவங்க ஒரு எதிர்பார்ப்பு. என்ன பொறுத்தளவுல எப்பயுமே தலைவர் வந்து எப்பயுமே போராட்ட வடிவங்கள் மாறும், போராட்ட லட்சியம் எப்பயும் மாறாது என்பதில் அவர் குறியா இருப்பார். ஆனா அவர் இப்ப இதை எனக்கு இப்ப ஒரு அவ முன்னுக்கு வராம வந்து தெளிவுபடாம கருத்துக்களை முன்வைக்கிறது கொஞ்சம் கடினம். இருந்தாலும் அவர் நமது தலைவரின் திட்டம் என்றால் அது சரியாகத்தான் இருக்கும். அவர் ஏன் முன்னுக்கு அவர் நடத்துகிறார், எதுக்காக நடத்துகிறார் என்று அது எங்களுக்கு தெரியாது. ஆனா அவர் நயத்தினால் அது சரியான விதமா தான் இருக்கும், அது சரியா போகும் என்றதை நான் சொல்லிக்கூட விரும்புகிறேன்.
சரி. ஆனால் தாயகத்தில் உள்ள உங்களை போன்ற முன்னாள் போராளிகள், ஏன் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகளில் சிலர் மிக காட்டமாக, மிக தீர்க்கமாக தாம் இறுதி வரை அந்த மண்ணில் நின்றவர்களாக இந்த செய்தி பொய்யான செய்தி என்று இடித்துரைக்கிறார்கள், மறுத்துரைக்கிறார்கள். இது என்ன காரணத்திற்காக அவர்கள் இந்த மாதிரியாக செய்கிறார்கள்? ஏதாவது அரச அழுத்தங்கள் காரணமாக அவர்கள் இப்படியான கருத்துக்களை முன்வைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கிறார்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இதை பற்றி?
ஓமையா, என்ன பிரச்சனைண்டா இங்கே ஒரு சிலர் வந்து இப்ப சுயநலம், இப்ப பொதுவாக சுயநலம் கூடி போயிட்டு தண்ட தண்ட வாழ்க்கையை பார்த்து கொள்றதுக்காக தாங்கள் ஏதாச்சும் ஒரு துறையில அவங்களோட இணைஞ்சி போகணுமன்றதுக்காக சிலர் இந்த பொய்யான கருத்துக்களை முன்வைக்கலாம். சிலர் வந்து இப்படி என்னன்னு சொன்னா எங்களை லாபம் அடைந்தவர்கள், எங்களை போராட்டத்தை லாபம் அடைந்தவர்கள், லாபம் அடைந்து கொண்டிருக்கிறவர்கள் வந்து இப்ப எங்களோட இருப்பு தலைவர் இருப்புகள் தெரிஞ்சா கொஞ்சம் பிரச்சனையாக தானே அவங்களோட வாழ்க்கையில எப்படியும் திருப்பு முனையில் வரும் என்ற அச்சம் காரணமாக இப்படி பொய்யான கருத்துக்களையும் செஞ்சு மக்கள் மனதையும் உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
அப்படி என்றால் நீங்கள் எப்படி இதிலிருந்து விதிவிலக்காக இருக்கிறீர்கள்? நீங்கள் எதற்காக இப்படி வந்து இந்த விஷயத்தை இப்பொழுது சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு அந்த அச்சுறுத்தல்கள், பயங்கள் ஒன்றும் இல்லையா?
இல்லை, என்னன்னு சொன்னா நாங்கள் பயந்து போராடவில்லை, நாங்கள் மக்களுக்காக போராடினாங்கள். நாங்க மக்கள் லாபத்தை தேடி போராடவில்லை. நாங்க உயிரை கொடுத்து எம்மினம் சுதந்திரமா இருக்க வேணும் என்று போராடினோம். என்னை போன்ற போராளிகள் இப்பயும் இருக்கிறார்கள், நான் மட்டுமல்ல. அவர்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு என்ன பிரச்சனைண்டா தேவையில்லாமல் எங்களை உயிர் பறிக்க கூடாது என்பதிலே கொஞ்சம் நாங்கள் கவனமா இருப்போம். எங்களை பாதுகாத்து கொண்டால்தான் நாங்கள் ஏதோ ஒரு நடவடிக்கை மக்களுக்காக செய்யக்கூடியமா இருக்கும். அந்த வகையில் தான் நாங்கள் பாதுகாப்பு இருக்கோம் இல்லையே, நாங்க பயந்து ஒடுங்கி போய் அல்ல.
எமது தலைவர் வந்து எமக்கு விடுத்த பணிப்பு வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேணும், பாதுகாப்பு செல்ல வேணும்னு தான் இறுதி முடிவு. எல்லாரும் எங்களுக்கு செல்ல முடியாது, எல்லாராலையும் போக முடியாது. நான் அப்போ ஒரு அங்கவீன போராளி, என்னால நகர முடியாது. ஆனா இருந்த மனவேதனையோடு தான் நான் வெளியில் வந்தேன். அப்படி ஒரு இன்னும் இருக்கிறாங்க, சிலர் இருக்கிறாங்க, ஒண்ணும் செய்ய முடியாது.
இந்த போராட்டத்தில் இறுதி வரை தலைவர் 17ஆம் தேதி எல்லா போராளிகளையும் நீங்கள் உங்கள் வழிகளை பார்த்துக் கொள்ளுங்கள், போராட்டத்தை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் என்று அறிவிக்கும் வரை இருந்ததாக குறிப்பிடுகிறீர்கள். நீங்கள் எப்பொழுது காயப்பட்டீர்கள்? இன்றைய அங்கவீனமுற்றுள்ள நிலைக்கு நீங்கள் எப்பொழுது தள்ளப்பட்டீர்கள்?
அதான் எனது பெயரை கொண்டுதான் எமது அணிக்கே தகவல் வந்தது என்று நான் சொல்லியிருந்தேன். என்னன்னு சொன்னா அங்கவீன போராளிகள் என்ற பெயரை சொல்லி வந்திருந்தது. இவரை போன்றார்கள் பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்க, முகம் தெரிந்தவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை யோசிச்சு கொள்ளுங்கள். முகம் தெரிஞ்சவர்கள் ஸ்ரீலங்கா கொடுமை தெரியும் தானே ஐயா, சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. முகம் தெரிஞ்சவர்கள் பேப்பர்கள்ல போட்டோஸ் வந்து பிரபலியமானவர்களை அவர்கள் என்ன செய்வார்கள்னு தெரியும் தானே. அந்த இதை தகவலை வழங்கியிருந்தார்கள்.
என்ன தகவல்?
ஓ என்னன்னு சொன்னா முகம் தெரிஞ்சவர்கள் இப்ப ஏற்கனவே வெள்ளக்கொடியில போன பிரபலியமான கொஞ்சம் முகம் தெரிஞ்சவர்கள் எல்லாம் இப்ப எங்க ஒன்றும் தெரியாது, எல்லாரையும் எரிச்சும் விட்டு இருக்காங்க, தெரியும், நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க. ஓ அந்த தகவல் அன்னைக்கு நேரத்தோடைய அன்னைய சிந்தனை கெட்டி அவர் அந்த தகவலையும் சொன்னார். முகம் தெரிந்தவர்கள் நம் பாதுகாத்து கொள்ள வேண்டும்.
அந்த தகவல் எப்படி உங்களுக்கு வந்தது? வானலையினூடாக, அதாவது வாக்கி டாக்கி ஊடாக வந்ததா அல்லது கடிதமாக வந்ததா? எப்படியாக அந்த செய்தி பரிமாற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது?
என்ன பிரச்சனை ஐயா, இறுதி கட்டத்துல அவ்வளவுக்கு டீப்பா செய்ய வேண்டிய இதுல அந்த டைம் வந்து அந்த இடுக்கத்தை வந்து வாயால சொல்ல முடியாது. அந்த டைம்ல உடனடியாக எங்களுக்கு தொடர்பாலும் மூடம் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல. என்னண்டா எல்லாரும் ஒன்றா ஒரே பகுதி. எப்பயுமே நாங்க தலைவர் எங்க இருக்கிறாரோ அவரை சுற்றி இருக்கிறார்கள் தான். அதுக்கு அந்த மற்றாக்கள் சொல்ற மாதிரி மெய்க் பாதுகாவலர் நான் பக்கத்துல இருந்தேன் அப்படி இல்லை. இப்ப தலைவர் ஒரு ஏரியாவுக்கு இருக்கிறாருன்னா அந்த ஏரியாவை சுற்றி நாங்க எப்பயுமே இருப்போம். அதுதான் எங்களோட கடமை, நாங்க இருக்கிறதும் அப்படித்தான்.
அப்படி என்றால் இந்த போராட்டத்தின் அந்த இறுதி கட்டம் என்பது மிக பாரிய இராணுவ சுற்றி வளைப்பு, முள்ளிவாய்க்கால், நந்திக்கடல் போன்றவை பலத்த சூளுகைக்குள்ளாகி இருந்ததே. அப்படியான ஒரு சூழலில் நீங்கள் சொல்வதைப் போல இப்படி தலைவரையோடு மற்ற போராளிகள் அதனை தலைவரை அழைத்து செல்கிற செயல்பாடு என்பது சாத்தியமாகி இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? அது எப்படி சாத்தியமாகி இருக்கும்? அப்படி என்றால் அவரோடு இன்னும் பல போராளிகள் சென்றிருக்க வேண்டும், அப்படியா?
ஓம் ஐயா, எல்லாரும் சான்ஸ் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா எல்லாருமே அனுப்பப்பட்டது. மற்றது இப்படித்தானே, இப்போ ஒரு தலைவரை பாதுகாக்க போறோம்னு சொன்னா எடுந்த மாதிரி மற்றவங்க கதைக்கிற மாதிரி நார்மலா ஒரு பாதுகாப்பை செய்ய முடியாதானே. அதுக்கு நிறைய ஏற்பாடுகள் உள்ளுக்கு அதுக்குரிய டீம்கள் நடத்தப்பட்டு அதுக்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டு அதுக்கான சரியான டைம் பார்த்து டீம் கொண்டு போகப்பட்டது. அதான் உண்மை.
அப்படி என்றால் தலைவருடன் சென்றவர்கள், என் அந்த விடயம் தெரிந்த நீங்கள் கூட சொன்னீர்கள், தெரிந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள், மௌனமாக இருக்கிறார்கள் என்று. ஒருவேளை தலைவர் இந்த விடயத்தை பற்றி எப்பொழுது வெளிப்படுத்த வேண்டும் என்ற செய்திக்காக அல்லது அவருடைய கட்டளைக்காகத்தான் அவர்களும் மௌனம் சாதிக்கிறார்களா என்று நாங்கள் எண்ணலாமா?
ஓம், அப்படித்தான் நானும் யோசிச்சேன். ஆனா இருந்தும் இன்னும் கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே. இது மக்களும் அதை நம்புற மாதிரி. இப்ப என்னன்னு சொன்னா, ஒரு பிரபலியமான நான் தளபதியா இருந்தேன், நான் பெரிய இடத்துல இருந்தேன், அன்னையோட ஒட்டி கொண்டிருந்தேன் என்று சொல்லக்குள்ள அவங்களுக்கும் இப்ப கேட்கிற மக்களுக்கும் ஒரு அவநம்பிக்கை தான் வரும். அப்ப இப்படி இருந்தவர் இப்படி சொல்றாருண்டா, அப்ப இவர் இப்படி போயிருக்க கூடும், இப்படியான கருத்துக்கள் அவங்க மனதில் எழும் சந்தேகங்கள். அப்ப இதை எல்லாருமே நாங்கள் இப்படி யோசிச்சு யோசிச்சுட்டு இந்த தகவலை வச்சுட்டு இருந்தோம்னு சொன்னா அது என்ன பிரயோசனம் இருக்குது? அதை விட இப்ப எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும், ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் தெரியும் தலைவர் இருக்காரு. அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சப்ப நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தல, அது ஒரு தப்பும் இல்லை. அந்த டைம், அதாவது இப்ப லாங் டைம் 12 வருஷத்துக்கு பிறகுதான் நாம இந்த தகவலை நான் இப்ப தெளிவுபடுத்த விரும்புறேன். அதுல எந்த தவறும் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
அப்படி என்றால் தலைவர் இந்த போராட்டத்தை அல்லது போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை எப்படி நகர்த்தப் போகிறாரோ அதுவரை நீங்கள் காத்திருந்தீர்கள் என்று சொல்கிறீர்களா?
இல்லையா, நான் வந்து பொறுமையா தான் இருந்தேன். நான் எப்பயுமே தலைவர் எப்பயும் வந்து அவர் ஏதோ ஒரு முடிவை சொல்லுவார். ஆனா அவர் சொல்லக்குள்ள இப்ப நம்ம இப்ப எல்லாரும் என்னை விட ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்களும் முன்னுக்கு வராம இருக்கிறார்கள். மற்றது இப்ப நான் ஈழத்திலிருந்து கொண்டு இதை நான் சொல்ல முடியாதானே பாதுகாப்பு பிரச்சனையும். ஆனா இருந்தும் நாங்கள் பொறுமை இவ்வளவு காட்டி இது ஒரு ரகசியமா தான். என்னன்னு சொன்னா இப்போதைக்கு அது ரகசியமா இல்லை, இது கட்டாயம் வெளிப்படுத்த வேண்டியது. அந்த டைமில் குறிப்பிட்ட இப்ப அந்த நேரம், அதாவது தலைவர் போன அந்த காலகட்டங்களை அவசரப்பட்டு வெளிப்படுத்துவது அது பாதுகாப்பு அற்றது. எமது போராட்டத்துக்கும் இல்லை இல்லை தலைவருக்கோ ஏதோ ஒரு வகையில பாதுகாப்பற்றதா இருக்கும் என்பதற்காகத்தான் நாங்கள் அதுகளை மௌனம் சாதித்து வந்தோம்.
ராதா வான் காப்பு படையணியிலே இருந்ததாக குறிப்பிட்டீர்கள். உங்களுக்கும் தேசிய தலைவருக்கும் எவ்வளவு நெருக்கம் இருந்தது? நீங்கள் அவரோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது அவரோடு நீங்கள் பேசியிருக்கிறீர்களா?
எங்களுக்கு என்னன்னு சொன்னா மற்றவங்க சொல்ற மாதிரி நான் ஒரு ராதாபடின்னா கொமாண்டோ போராளி, அது கொமாண்டோ போராளி. எங்களுக்கு நாங்கள் இப்ப இவங்கள மாதிரி நாங்க சொல்ற மாதிரி எல்லாரும் ஒட்டி எந்த நாளும் இல்லை. எப்பயும் சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சாதான் சந்திப்போம். மற்ற ஆனால் எங்களுக்கு இறுதி கட்டங்களில் அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு, அவர் என்ன எல்லைக்குள் இருக்கிறார் என்ற முடிவு எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம். அவரை சுற்றி நாங்கள் இருப்போம், அவ்வளவுதான். மற்ற நெருங்கி அவரோட பேசி எந்த நாளும் மற்றவங்க சொல்ற அளவுக்கு இல்லை. அதான் உண்மை.
இப்பொழுது இந்த பரபரப்பான செய்தியாகிய துவாரகாவினுடைய வருகை இன்னும் ஒரு புதிய அத்தியாயத்தை இந்த போராட்டத்தில் ஏற்படுத்த போகிறது என்று பார்க்கப்படுகிற பார்வையை பற்றி நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஏதோ எமது மக்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு வேணும் ஐயா. என்னன்னு சொன்னா எம்மை பொறுத்தளவுல எமது மக்கள் இப்போ போராட்டத்துக்கு முதல் இப்ப எல்லாரும் உணர்றாங்க. போராட்டத்துக்கு போராட்ட காலத்தில் அவங்க இருந்த சுதந்திரத்துக்கும் அவங்க இருந்ததுக்கும் இப்ப சமூகம் எவ்வளவு சீர்கேட்டை சந்திச்சிருக்கின்றது. இப்ப சீர்கேடு நினைச்சு இப்ப பேரண்ட்ஸ்களும் எல்லாருமே இப்ப அதை நினைச்சு வெறும் வேதனை அடைகிற அவர்களை வெளிப்படையா சொல்றார்கள். விடுதலை புலிகள் காலத்தில் எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், பிள்ளைகளும் இப்படி சீர்கெட்டு போகவில்லை, இப்படி ஒரு கேடுகள் நடக்கவில்லை என்றதில் அவங்க உணர்கின்றார்கள். அப்ப எமக்கு இப்ப எமது மக்களுக்கான பாதுகாப்பு எப்பயும் ஏதோ ஒரு வழியில நம்ம எமது மக்களுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேணும். அதுக்கு அந்த வகையில எமக்கு ஏதோ ஒரு வகையில எம் தலைவர் வந்து அதை செய்வார் என்ற நம்பிக்கையும் சந்தோஷமும். ஆனா இப்ப எங்களுக்கு இப்படி ஒரு நடவடிக்கை இப்ப நகர்த்துறாருன்றது இன்னும் ஒரு சந்தோஷமா இருக்கிறது. இன்னும் கொஞ்சம்
தாயகத்திலிருந்து ஒரு போராளியாக புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய போராளிகள் அல்லது தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
கண்டிப்பா ஐயா. என்னன்னு சொன்னா எல்லாரும் இப்ப என்ன பிரச்சனைண்டா எல்லாருமே முன்னுக்கு போய் நின்று இவ இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு யாரும் கேட்க மாட்டார்கள். எல்லாருமே என்ன பொறுத்தல உண்மையா இருந்தவர்கள் யாரும் இப்பயும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. நீங்க அவங்கள உண்மையா இருந்தவங்களை தேடி அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்றதான் நான் இப்ப சொல்லிக்கொள்ள விரும்புறேன். மற்றது வந்து இப்ப எல்லாருக்கும் செய்து கொண்டிருக்கா, செய்து கொண்டு இருக்கிறவர்களும் நன்றி. ஆனா இப்ப கனபேர் சில வடிவங்களிலே நிறைய உதவிகள் செய்யறாங்க, அது நல்ல விஷயம், செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் மேலும் அவர்கள் செய்ய வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி தம்பி, துணிச்சலாக இந்த விடயத்தை பகிர்ந்து கொண்டீர்கள். இந்த விடயம் எந்த அளவுக்கு விமர்சிக்கப்பட போகிறது என்பது தெரியவில்லை. ஆனாலும் அன்பு உறவுகளே, நம்பிக்கை என்பதும் நல்ல செய்திகள் என்பதும் புதியதொரு அத்தியாயத்தின் திறப்புக்காக உண்மை தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்களாக நாம் காத்திருப்போம். நல்லவை நடக்கட்டும் என்று எதிர்பார்த்திருப்போம். இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை நீங்கள் வெளிப்படையாக கொமெண்ட்ஸ் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.